கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நாற்பதாம் சங்கீதம் முதல் வசனத்தில், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவைப்படுது. நிறைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனையாக இருக்கிறது, போராட்டமாக இருக்கிறது. நிறைய காரியத்தில் நமக்கு விடுதலை இல்லை. ஆகவே இவ்விதமான பல விதமான குழப்பங்களோடு கூட இருக்கிற தெய்வ பிள்ளைகள் ஏராளம், தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஏராளம். பிரச்சனையோடும் போராட்டத்தோடும் கடந்து வருகிற இந்த நாட்களில் நம்முடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்டு அவர் நமக்கு ஒத்தாசை பண்ணுகிறதற்காக இறங்கி வருவதற்கு வல்லமையுள்ள தேவன். எந்த இடத்திலேயும் நமக்காக ஒத்தாசை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவன். ஆனால் இந்த சங்கீதம் நாற்பது ஒன்றிலே நாம் பார்க்கும்போது, நாம் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்பது அவசியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய சமூகத்தில், அவருடைய பிரசன்னத்தில் அவர் தன் பக்கமாய் சாய்ந்து வரும்படி காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் மீது அவர் மிகவும் பிரியமாயிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் காத்திருப்பது உங்கள் இருதயத்தில் சோர்வை உண்டாக்கலாம். ஆனால் நீங்கள் எவ்வளவு காத்திருக்கிறீர்களோ, நீங்கள் காத்திருக்கிற அந்த காரியமே கர்த்தருக்கு பிரியமான காரியமாம். ஆகவே ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தின் கரையிலே ஒரு அற்புத சுகத்திற்காய் காத்திருந்தார். இயேசு கிறிஸ்துவானவர் அவனை சந்தித்து அவன் பட்சமாய் சாய்ந்து அவனை சுகமாக்கி அவனை சந்தோஷப்படுத்தினதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையின் போராட்டத்தில் நீங்கள் சிக்கி தவிக்கிற இந்த நாட்களில் நீங்கள் ஒரு காரியத்தை உத்தம இருதயத்தோடு செய்யுங்கள், கர்த்தருக்காய் காத்திருங்கள். கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது அவர் உங்கள் பக்கமாய் சாய்ந்து அவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணி இருதயத்தை சந்தோஷப்படுத்துவார். இன்றைக்கு இருக்கிற கலக்கம், இன்றைக்கு இருக்கிற போராட்டம், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, அருமையான வேளையில் உம்முடைய பிள்ளைகள் உமக்காய் காத்திருக்கிற காரியத்தில் அவசியமாய் ஒத்தாசை பண்ணி அவர்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.